தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை நாட்டு நலப்பணி திட்டம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புனித தெரசாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளின் நாட்டு நலப்பணி திட்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சிறப்பு முகாம் கடந்த 28/9/2024 அன்று தொடங்கி 4/10/2024 வரை நடைபெற்றது. நிறைவு நாளான இன்று பசுமை பூலோகம் மரக்கன்று நடுவிழா மணலி ஊராட்சியில் உள்ள சிவன் கோவில் அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மணலி ஊராட்சி மன்ற தலைவர் சுமத்ரா ரவி, ஒன்றியக்குழு உறுப்பினர் முருகேசன், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் சுஜாதா, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வேதையன், வார்டு உறுப்பினர்கள் முருகேசன், ஆனந்தவள்ளி, குமார், நாகலட்சுமி, முருகையன், உஷா கணேசன், ஊராட்சி எழுத்தர் வெற்றிவேல், திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தவள்ளி மற்றும் புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜோஸ்பின் மேரி, புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் உர்சுலா, முதுகலை ஆசிரியர் திட்ட அலுவலர் ஜெனிட்டா, மேலும் உடற்கல்வி ஆசிரியை திட்ட அலுவலர் திவ்யா உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகளுக்கு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, பள்ளி தலைமை ஆசிரியை ஜோஸ்பின் மேரி, பள்ளி தாளாளர் உர்சுலா ஆகியோர் இணைந்து மாணவிகளுக்கு மரக்கன்றுகளை வழங்கினர்.
இருந்தவர்கள் கக்கன் போன்றவர்களை சொல்வார்கள். நீங்க இப்ப காமராஜருடைய நேச்சர் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வரட்டும், லாக் பண்ணி ஒரு 5 நிமிஷம் உட்கார வைப்போம்னா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதான் வந்த உடனே கேட்டேன், ஒரு 2 நிமிஷம் நீங்க உட்காருவீங்களா அண்ணா அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆண்டு இந்த மணலி பகுதியை தான் தேர்ந்தெடுத்திருந்தோம். இந்த ஆண்டும் இந்த மணலி பகுதியில தான் இப்ப இந்த NSS camp காலையில தஞ்சாவூர் போயிட்டாங்க. இதுக்குன்னு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நேரத்தை ஒதுக்கி இங்க வந்து இறங்கிட்டாங்க. இதான் அவ்வளவுதான் உதாரணம் சொல்லியாச்சு. ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக இந்த இவர் இருப்பதனால கூட திருத்துறை வாகனமே இல்லாமல் வருமானமே இல்லாமல் எப்படி நீங்கள் இந்த ஒரு எம்எல்ஏவாக இருந்து கொண்டு எப்படி மக்களுக்கு சேவையாற்றுகிறீர்கள்? இது ஒரு அரசியல்வாதியை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியே அல்ல. ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார் என்று அவரை பார்த்து அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. அப்ப அவர் வந்து நிறைய பதில் சொல்லிக்கிட்டே வராரு. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு எதுக்கு வருமானம், எனக்கு எதுக்கு வருமானம், மக்களுக்கு நான் சேவை செய்கிறேன், மக்கள் கூப்பிடுறாங்க நான் போகிறேன், அவங்க வாகனம் அனுப்புனா நான் போகிறேன், இல்லைன்னா அரசு பேருந்து இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் அரசியல்வாதியாக இருந்தால் சம்பாரித்து கொடுக்கணும், ஒரு வீடு கட்டணும், இல்லைன்னா வேறு பெருசு பெருசாக செய்யணுன்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமே, உங்கள் மனைவியோட மனப்பான்மை எப்படி இருக்குன்னு சாரை பார்த்து கேட்குறாங்க. அவர்களுக்கு தெரியும் நான் இருப்பதையும் எடுத்து.
இந்த பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ மாணவர்களுக்கு வகுப்பறை, பள்ளிக்கூடம், ஆசிரியர், வெற்றி, இதானே, இதான் நமக்கான உலகம். சரியா? இப்போ அதை தாண்டி ஒரு உலகம் இருக்கு.
இப்போ இருக்கு, போர்டு இருக்குது, எல்லாத்தையும் மீறி இப்போ அடுத்தவங்களுக்காக நாம் சேவை செய்ய வேண்டி இருக்குது. இப்போ சேவை தேவை இன்றைக்கு, சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் இந்த சமூகத்தில் நாம் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருந்தாலும், நம்முடைய உதவி அடுத்தவர்களுக்கு தேவை. ஒரு சமூக மனப்பான்மையோடு இந்த சமூக முன்னேற்றத்திற்கு நம்முடைய பங்கு பணி ஆற்ற வேண்டி இருக்குது. நம்ம எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, சேவை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்காகத்தான் உங்களை எல்லாம் இப்பயே இந்த மாணவ பருவத்திலேயே தயார்படுத்துகிறாங்க பள்ளிக்கூடத்தில், சரிங்களா? நாளை நீங்கள் வெற்றிகரமான மாணவியாக வருகிற போது, வெற்றி பெற்றவர்களாக சமூகத்தில் நீங்கள் வருகிற போது, உங்களுடைய வெற்றி அடுத்தவர்களுக்கு பயன்பட வேண்டும், இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும், இந்த நாட்டிற்கு பயன்பட வேண்டும். அந்த பயன்பாட்டிற்கான அடித்தளம் தான் இந்த NSS, சரிங்களா? இந்த பணியில், இந்த NSSல நீங்கள்லாம் சேர்ந்து பணியாற்றுவது என்பது இந்த நாட்டினுடைய சேவைக்கு மிக அடிப்படையானது. இந்த பணியில் நீங்கள் பணியாற்றுகிற கல்வியை ஒரு நிமிஷம் அப்படியே பாடப்புத்தகத்தை அப்படியே மூடி வச்சுட்டு, இப்போ ஒரு வார காலம் இந்த பணியில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீங்க. உங்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். உங்களை போன்றவர்களைத்தான் நாடு எதிர்பார்த்திருக்கிறது. நாடு நெருக்கடியில் வருகிற போது, நாடு சிக்கல் நிறைந்ததாக இருக்கிற போது, மக்கள் பிரச்சனைகளில் இருக்கிற போது, அவர்களுக்கு தீர்வு சொல்லுகிற, சமூகத்தில் களத்தில் நின்று தீர்வு சொல்லுகிற நல்ல கல்வியாளராக, நல்ல ஆட்சியாளராக, நல்ல அதிகாரிகளாக, நல்ல வல்லுநர்களாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும். சரியா? வருவீங்களா? அதுதான் வீட்டில் அப்பா அம்மா எதிர்பார்த்துருக்காங்க, அதுதான் நாடு எதிர்பார்த்துருக்குது, அதுதான் உங்களுடைய ஆசிரியர்களுடைய கனவு, சரிங்களா? உங்களுடைய ஆசிரியர்களுடைய கனவு, சரியா? அதெல்லாம் நம்ம நிறைவேற்றணும், சரிங்களா? இப்போ கல்வியையும் தாண்டி இப்படி சமூகத்தில் ஒரு வார காலம் இந்த ஊர் மக்களோட நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவர், இந்த ஊரில் இருக்கிற பல்வேறுபட்ட புதிய உறவுகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எல்லாருடைய அன்பு, எல்லாருடைய பாசம், எல்லாருடைய உதவி, எல்லாருடைய அரவணைப்பு, இதெல்லாம் சேர்த்து கேரக்டர், சரியா? எவ்வளவுதான் நம்ம படிச்சிருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம உச்சத்தில் இருந்தாலும், கேரக்டர், நம்மளுடைய நடத்தை இருக்குல்ல, அது எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? அது ஒரு முக்கியமானது. அதுதான் சமூகத்தோட இப்படி உறவாடி இப்படியெல்லாம் சமூக பணி செய்கிறது நம்முடைய கேரக்டரை உயர்த்துறதுக்கு, சரியா? சரிதானே? இப்போ எல்லாம் புரியுதுல? இப்போ நம்ம எதுக்காக இந்த பணியில எல்லாம் நம்ம ஈடுபடுறோன்ட்டு, சரியா? நன்றி, வணக்கம்.